வலிகளை, எங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள், தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
கரூரில் தவெக தலைவர் விஜயுடைய மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்திருந்தாங்க அந்த கூட்ட நெருக்கடியில். அதற்கு பிறகாக தவெக மீது கடுமையான விமர்சனங்கள் இந்த நொடி வரைக்கும் வைக்கப்பட்டு வருகிறது. ஏனென்றால் இதற்கு எந்த ஒரு ரியாக்ஷனும் பண்ணாமல் இருக்கார் விஜய். வாயை திறந்து பேச மாட்டார், முகம் காட்ட மாட்டாரு, அவங்க கட்சிக்காரங்க வெளியே வரவே இல்லை, தலைமறைவில் இருக்காங்க, மாவட்ட பொறுப்பாளர் தலைமறைவில் இருக்காரு அப்படின்னு கடுமையான விமர்சனங்கள் தவெக மீது எழுந்த வண்ணம் உள்ளது. இப்போ இந்த நேரத்தில் விஜய் திடீர்னு இன்றைக்கு ஒரு வீடியோ விட்டு ரெண்டு நாளைக்கு பிறகாக, ரெண்டு மூணு நாளாக போகுது, மூணு நாளாச்சு. இந்த மூன்று நாளுக்கு பிறகாக ஒரு வீடியோ வெளியிட்டு இன்றைக்கு அதில் அவருடைய மனக்குமுறல் அப்படிங்கிற விஷயங்களை வெளியிட்டு கக்கியிருக்கா அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்னத்தை கக்கினாருங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதற்காக தான் இந்த பதிவுங்க. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
விஜய் இப்பயாவது ஒரு வீடியோ வெளியிட்டு சொன்னாரே அப்படிங்கிறது நமக்கு ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏன்னா வீடியோ வெளியிட மாட்டார்னு நினச்சோம் நம்ம. விஜய் வந்து வெளியிட மாட்டார்னு நினச்சோம். இவர் வந்து இந்த வீடியோவை சம்பவம் நடந்த அன்றைக்கு இரவே வெளியிட்டிருக்கணும். உண்மையிலேயே என்ன சம்பவங்கிறத வச்சு பேசியிருக்கணும். சரி, ரெண்டு நாளைக்கு அப்புறம் வீடியோ வெளியிடுறாரு, எவ்வளோ பிரச்சனைகள் போகுது, எவ்வளோ விவாதங்கள் போகுதுங்கிறத எல்லாத்தையும் விஜய் பார்ப்பார்ல. அப்போ எதை சொல்லணும் அப்படின்றீங்களா, அதெல்லாம் சொல்லவே கிடையாது. சும்மா இங்கேயுமே எப்படி பரப்புரை கூட்டத்தின் போது மேலோட்டமாக எதையும் தொட்டும் தொடாமல் பட்டும் படாமல் பேசுவாப்லையோ அதே போல் இங்கேயும் தொட்டும் தொடாமல் பட்டும் படாமல் பேசிட்டு இருக்காரு. அப்படி என்ன பேசுறாரு அப்படின்னா, இந்த மாதிரி ரொம்ப வலியில் இருக்கேன், இது வரைக்கும் என் வாழ்க்கையில் இது மாதிரி ஒரு பெரிய ஒரு வழி எனக்கு இருந்ததே கிடையாது, ஒரு துயரமான சூழ்நிலையில நான் இருக்கேன் இப்போ, அதனால் நீங்கள் எதுவும் இது உங்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறுதல் சொல்கிறாப்புல. சொல்லிட்டு இந்த சமயத்தில் என்னுடைய வலியை புரிஞ்சுக்கிட்டு எனக்கு ஆறுதலாக பேசிய தலைவர்களுக்கும் கட்சி நண்பர்களுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது யாருன்னா நான் சீமான் அவர்களையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் சொல்கிறாரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. பேரை சொல்ல மாட்டாங்க ஐயா, இவர் பெரிய இவர் இல்லை, சிங்கம் ஒரு உங்களுக்கு ஆதரவான உங்கள் பேரை கூட சொல்ல மாட்டீங்க. ஆதரவாண்டா என்னது, இந்த சமயத்தில் எல்லாரும் போட்டு அடிக்கிறாங்களே நம்ம அடிக்கக்கூடாது, சரி ஒரு விபத்தாயிடுச்சு விடுப்பா அப்படின்னு ஒரு மாண்பாக நடந்து கொண்ட ஆனால் சீமானுடைய பேரை சொல்ல மாட்டாங்களா, எடப்பாடி பழனிசாமியுடைய பேரை சொல்ல மாட்டாங்களா, இவர் பெரிய ஆள், சும்மா கட்சி தலைவர்கள் அப்படின்ட்டு போகிறது. யார் யாரும் தெரியாது அவனுக்கு, யார் இருந்தா இப்படிலாம் பேசி அலைஞ்சினா உன்னை யாருமே நிற்க மாட்டாங்கப்பா அப்படின்னு உங்கள் கட்சிக்காரங்க சொல்லி தரலையா? முதல்ல இந்த பின்னாடி கூடிய நாலு பேர் பேச்சை கேட்காதீங்க மிஸ்டர் விஜய் அவர்களே, உங்களை நாசமாக ஆக்கிடுவாங்க. இந்த வீடியோவை நீங்கள் ரெண்டு நாள் முன்னாடி வெளியிட்டிருக்கணும். சம்பவம் நடந்த அன்றைக்கு இரவே வெளியிட்டிருக்கணும், இரவே ஒரு இரவாக. அப்போ செய்யலை. அப்புறம் சொல்கிறாரு, கரூரில் தான் இந்த சம்பவம் நடக்குது, வேற எங்கேயுமே நடக்கலை, என்னவாக இருக்குது, நாங்கள் இங்கே எந்த ஒரு தவறுமே பண்ணலை எங்கள் கட்சிக்காரங்க. இப்போ கரூரில் நடக்குதுன்னா என்ன முதல் கேள்வி இருக்குல்ல, கரூரில் மட்டும்தான் நடந்திருக்கு, நாங்கள் ஒரு எந்த ஒரு தவறும் பண்ணல, பேச தான் செஞ்சோம் அப்படிங்கிறீங்களே, அது சரியான கேள்வியா?
கரூரில் மட்டும்தான் நடக்குது, நடந்திருக்கு, அப்போ சந்தேகம் வருது. சரி, என்ன கரூரில் மட்டும் நடக்குது அப்படின்னு, அதுக்கு என்னவா இருக்குங்கிறத நீங்கள் சொல்லணும்ல. அப்போ இதுக்கு பின்னாடி யாராவது இருக்காங்களா? உங்களுடைய பார்வை என்னவா இருக்குது? உங்களுக்கு என்னென்ன குற்றச்சாட்டு வைக்கணும்னு தோணுது? அதெல்லாம் சொல்லுங்க விஜய் அவர்களே. சாதாரண நபர்கள் உங்கள் கட்சிக்காரங்க யாராச்சும் பேசினா, யூடியூபர்ஸ் பேசினா கைது பண்ணுறாங்க. நீங்கள் பேசுங்க, கைது பண்ணட்டும். நீ ஒரு தலைவன் என்பவர் எப்படி இருக்கணும்? மக்களுடைய குரலாக இருக்கணும். உங்கள் கட்சிக்கு தான் நீ பெரிய அழுக்கு ஏற்பட்டிருக்கு, ஒரு துயரம் ஏற்பட்டிருக்கு, உங்கள் கட்சியால் தான் பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, உங்கள் கட்சிக்கு தான் பெரிய கரை. அந்த கரையை துடைப்பதற்காக நீங்கள் தான் பேசணும். உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்கோ அதை பேசணும்ல. பேசலை, பேச மாட்டார். மக்கள் தான் சொல்லணும். கரூரில் மட்டும் நடக்குதுன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் பேசுறதை பார்க்கும்போது கடவுளே நேரடியாக வந்து சாட்சி சொல்கிற மாதிரி இருக்கு. நீ சொல்லுப்பா, நீ உனக்கு என்னப்பா சந்தேகம் வருது சொல்லுப்பா, விஜய் பேசுப்பா. நாங்கள் பேசிட்டு எங்களை தூக்கி உள்ளே வச்சிடோம்னா நாங்கள் கம்பெனிட்டு விஜய் சார் வந்து ரொம்ப நல்லவர் அப்படின்னு நாங்களாம், நான் இல்லை தாவேக்காரங்க அவர்களே என்னுடைய உடன் பிறந்தார்களை தான் நான் பார்க்குறேன். இப்போ தாவேக்காரன் பேசணும், அவனை தூக்கி உள்ளே வைக்கணுமா? உங்கள் கட்சிக்காரன் என்னென்ன வெளியே பேசுறேன்னு தெரியுமா? எங்கள் தலைவர் தொட்டுப்பாரு, ஸ்டேஷன் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன் பிளாஸ்ட் ஆகிட்டு இருக்காங்க. இப்படி லூசுத்தனமாக தன்னுடைய கட்சி தொடர் வளர்த்து வச்சுக்கிட்டு கரூரில் நாங்கள் பேச மட்டும் தான் செஞ்சோம், நாங்கள் வேற எந்த தப்புமே பண்ணலையா? உங்கள் கட்சிக்காரன் பண்ணாலும் நீ பார்க்குறியா இல்லையாப்பா? நீ விஜய் சார் அவர்களே, நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையா? மரியாதை பேசணும். உங்கள் கட்சிக்காரங்களை இந்த வீடியோ எல்லாச்சும் நீங்கள் கட்டுப்படுத்துறீங்களா? இனிமேல் பண்ணாதீங்கப்பா, நம்ம கட்சியினரும் இந்த மாதிரி ஆரவாரத்தோட செய்கிறீங்க, தாவுறீங்க, ஏறுறீங்க, குதிக்கிறீங்க, இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு ஏதாவது ஒரு இடத்துல பதிவு போட்டா இதே நமக்கு எரிச்சல் ஆகுது. இந்த இடத்துல நம்ம விஜய் மட்டும் குற்றம் சாட்டலை, திமுகவையும் சேர்த்து தான் குற்றம் சாட்டணும். ஆனால் விஜய் திமுக குற்றமே சாட்ட மாட்டேங்கிறாருங்க. என்னங்க மக்கள்கிட்ட போகிறது? நீங்கள் நீங்கள் சொல்லுங்க, ஒரு தலைவராக திமுக உங்களை என்ன பண்ணுது, உங்களுக்கு என்னென்ன சந்தேகம் இருக்கிறது, மக்கள் வைக்கிறாங்க சொல்றீங்கல்ல, அது மக்கள் என்ன சொல்றாங்கிறது நீங்க பேசுங்க, உங்க கருத்தாக நீங்க எடுத்து சொல்லுங்க. மக்கள் இப்படி சொல்றாங்க நான் பார்த்தேன், அப்போ இதுக்கு பதில் தெரியும்னு சொல்லுங்க, அது பேசப்பட பொருளாக மாறும். அதை விட்டுவிட்டு என் கட்சிக்காரன் அடிக்காதீங்க, என் மேலே கைவீங்க, நான் இங்கே தான் இருப்பேன், வீட்டில் தான் இருப்பேன், வருவாங்க, கூடிய விரைவில் வருவாங்க, என்ன நடந்திருக்குங்கிறது தெரியும். உங்கள் கட்சிக்காரர்கள் மீதும் மிகப்பெரிய தவறு இருக்கிறது. நீங்கள் எதுக்கு இவ்வளோ தாமதமாக போனீங்க? அதுக்கு பதில் சொல்ல முடியுமா உங்களால்? முதல்ல சும்மா வந்து வீடியோ போகிறங்கிற பேரில் பரிதாபமாக மூஞ்சி வச்சுக்கலாம். சரி, இது என்னைக்கு பேசியிருக்கணும்? ஆ, வர முடியாது, அங்கே வந்தால் சமூக பதட்டம் ஏற்படுத்துகிறோம், புரியுது. அந்த விஜய் சொல்கிறாரு, இதில் வீடியோ போட்டு சொல்கிறாரு, நான் வந்து சம்பவ இடத்திற்கு போயிருந்தேன் அப்படின்னா, நானும் மனுஷன் தானே, நான் போயிருந்தேன் அப்படின்னா ஒரு ச ஒரு பதட்டம் வந்திருக்கும் சூழ்நிலை, அது மாதிரியான பதட்டங்கள் வரக்கூடாதுன்றக்காக தான் நாங்கள் போகல. வரமா உண்மைதான். ஏன்னா விஜய் கூட்டத்துக்கு போய் தான் நாற்பத்தொரு பேர் இறந்துருக்காங்க. அந்த அவங்களுடைய குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், இந்த மாதிரி இல்லை இதை வைத்து அரசியல் செய்யக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய சில நபர்கள், இவரெல்லாம் வந்து விஜய் போனார்னா அதை வைத்து அங்கே சில தள்ளுமுள்ளுகள், சட்ட ஒழுங்கு சிக்கல் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன பண்ணியிருக்கணும்? விஜய் போ விஜய் போயிருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அது ஏற்றுக்கிறோம். ஏன்னா அந்த மாதிரி ச பதட்டம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இதை வைத்து இன்னும் பத்து பேர் இறந்து போயிடக்கூடாதுல்ல, அதுக்காக சொல்கிறேன் நான். ஆனால் உங்கள் கட்சிக்காரங்க முதன்மை பொறுப்பாளர்கள் நீங்கள் அனுப்பியிருக்கணுமா கூடாதா? ஆதவ் அர்ஜுனா எங்கே? ஆதவ் அர்ஜுனா நீங்கள் என்ன பதிவு போடுறாரு?
ஜென்சி போரா போராட்டம் செய்யணும், அப்போதான் இந்த ஆட்சிக்கு முடிவு கட்ட முடியுங்கிறாப்புல. என்ன போராட்டம் செய்தார்கள்? பொது சொத்தை சேதப்படுத்தினார்கள், அரசாங்க சொத்தை சேதப்படுத்தினார்கள், நொறுக்கினார்கள், கலவரம் செய்தார்கள். கலவரம் செய்யுங்கிறீங்களா? யார் உங்கள் கட்சியோட பொறுப்பாளர் ஆதவ் அர்ஜுனா பதிவு போட்டு நிற்கிறாரு. அந்த பதிவு எதுக்கு அழிக்கணும்? எதுக்கு அழிக்கணும்? அப்போ ஒரு கிறுக்குத்தனமான அறவேக்கட்டுத்தனமான கூட்டத்தை விஜய் உருவாக்கி வைத்திருக்கிறார். தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களை எதுக்கு மாவட்ட செயலாளர் சுவிட்ச் ஆஃப் பண்றாரு? எதுக்கு ஓடி ஒளியணும்? எதுக்கு ஆதவ் அர்ஜுனா போயிட்டு ஓடி ஒளியணும்? எதுக்கு புஷியானந்த் போய் ஓடி ஒளியணும்? பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்கறது இல்லையா? நீங்கள் போக முடியாதுங்க, சமூக பதட்டம் வருதுங்க. உங்கள் கட்சிக்காரங்களை அனுப்ப முடியாதா? அவங்களுக்கு பாதிப்பு அப்படிங்கிறீங்களா? உங்கள் கட்சியால் தானே பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. குறைஞ்சபட்சம் அதை கூட இது பண்ண மாட்டாங்களா? ஏன் காவல்துறை பாதுகாப்பு கேட்டு பாதுகாப்போட போலாமே, ஏன் செய்யலை? இலை விழுந்த வீட்டில் போய் ஒரு துக்கம் விசாரிக்க முடியல, நீ என்ன கட்சி நடத்துறீங்கன்னு கேட்க மாட்டாங்களா? இப்போ வீடியோ போடுறீங்க வந்து, என்னப்பா வீடியோ போட்டாலும் இப்படி திட்டுறீங்க, வீடியோ போடாமல் இருந்தாலும் திட்டுறீங்க. எதை எங்கே செய்யணுங்கிறது கூட விஜய்க்கு இப்போ வரைக்கும் தெரியலங்கிறதா நம்முடைய குற்றச்சாட்டாக இருக்குது. தன்னுடைய கட்சிக்காரர்கள் மீது இருக்கக்கூடிய தவறை ஒத்துக்கொள்ளவே மாட்டார். நாங்கள் எந்த தப்பும் பண்ணலை, ஆனால் பாருங்க கரூரில் மட்டும் இப்படி நடக்குதுன்னா, கரூரில் மட்டும் நடக்குது, அதில் எங்களுக்கு சந்தேகம் இருக்குது. ஓகே, அதுக்கு சில காரணங்களை நாங்களும் தொடர்ச்சியாக சொல்கிறோம். கரூரில் மட்டும் ஏன் நடக்குது? ஏன்னா குறுகலான இடத்துல கொடுத்துருக்காங்க. குறுகலான இடத்த கொடுத்தாங்கன்னா அங்கே ஏன் நீங்கள் போய் இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டணும், பெரிய அளவு ஹைப் ஏற்றணும்? நீங்கள் வேறு இடத்துல கேட்டுக்கலாம்ல, கேட்டுக்கலாமா? இல்லை இல்லை முடியாது நடத்த மாட்டோம் சொல்லியிருந்துக்கலாம்ல. அப்போ கரூரில் மட்டும் நடக்குது அப்படின்னு நீ குற்றம் சாட்டுறது கூட வச்சுக்கிறோமே, கரூரில் மட்டும் தான் இப்படி நடக்குது அப்படின்னு. அது என்ன காரணம் உங்களுக்கு இருக்குது? கரூரில் என்னென்ன சந்தேகம் இருக்கிறது, என்னென்ன பண்ணாங்கிற சந்தேகம் இருக்கிறது, உங்கள் கட்சியினர் மீது என்னென்ன அபாட்டமான குற்றச்சாட்டுகளை போட்டாங்கிற சந்தேகம் இருக்கிறது, அது சொல்லணும்ல. உங்கள் கட்சிக்காரங்க புனிதப்பட்டம் சுட்டுறீங்க, உங்கள் கட்சிக்காரங்க எதுவுமே பண்ணலையா? கூரையை பிச்சுக்கிட்டே இருக்கணும் தெரியாதா? தாவி குதிச்சே தெரியாதா? ஜென்ரேட்டர் நொறுக்கணும் தெரியாதா? என்னென்ன பண்ணுறாங்க தெரியுமா தெரியாதா? வீடியோலாம் பார்த்தீங்களா இல்லையா? அப்படின்னா எதுவுமே பண்ணல அப்படின்னா உங்கள் கட்சியினரும் பெரும் பொறுப்பு எது இந்த சம்பவத்திற்கு, இந்த இந்த கொலைக்கு, கொலை கொலை தான் சொல்லப்போனா இந்த நாற்பத்தோருடைய மரணத்திற்கு உங்கள் கட்சிக்காரர்களும் நீங்களும் பொறுப்புங்க ஒரு பங்கு. இன்னொரு புறம் காவல்துறை, தமிழ்நாடு அரசு, திமுக அரசும் பொறுப்பு. ஏன்னா காவல்துறை அவங்க தான் வச்சிருக்காங்க. அவங்க நினைத்திருந்தால் என்ன வேணாலும் செய்ய முடியும், காவல்துறை வைத்து கண்டிப்பாக செய்ய முடியும். அப்போது எல்லா பக்கட்டும் இந்த இதெல்லாம் பொறுத்து தான் நம்ம பார்க்கணும். விஜய் இப்படி பேசிட்டாரு சொல்கிறாரு, என்ன வீட்டில் தான் இருப்பேன், பட தொழில தான் நான் வீட்டில் தான் இருப்பேன், முடிஞ்சா என்னை கைது பண்ணி பாருங்க அப்படிங்கிறது. இதை வச்சு நாலு பேர் சில்லறை சிதற விடுவான். ஒருத்தர் லூசுத்தனமாக ஒருத்தர் பதிவு போட்டிருக்காங்க, நல்ல வேளை தளபதிக்கு எதுவும் ஆகலை, குழந்தை போனால் கூட இன்னொரு குழந்தைய பத்துக்கலாம், ஆனால் தளபதி போனால் வருமா அப்படின்னு ஒருத்தர் ஒரு பதிவு போடுறேன். இந்த மாதிரி ஒரு சைக்கோத்தனமான கும்பலை எங்கேயா பார்த்துருப்பீங்களா? இந்த கும்பலை முதல்ல விஜய் சரி செய்யாமல் கட்சி நடத்துவதே வீண். கட்சியை கலைச்சிட்டு போகிறது நல்லது. இனி அடுத்த முறை செய்ய போகிறாங்க, அடுத்த முறை இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சுன்னா சரி, அதை மாதிரி சம்பவம் நடக்காமல் இருப்பதற்கு என்ன செய்ய போறீங்க விஜய்?
அடிப்படையில சொல்றேன், நீ இடத்த வாங்க, இடத்த பார்த்து நீ கூட்டம் போடுறது அதெல்லாம் ரெண்டாவது. விஜய் தன்னுடைய ரசிகர்களை தொண்டர்களாக மாற்ற வேண்டும், ஒழுங்குபடுத்த வேண்டும். ஒழுங்குபடுத்தவில்லை என்றால் நீ ஆயிரம் வீடியோ போட்டாலும் சரி எதுவும் மாறப்போறது கிடையாது. சினிமா பணியில் போயிட்டு இருக்க வேண்டியதான். கட்சி மண்ணோடு மண்ணா போயிடும், ஒருத்தன் ஓட்டு போட மாட்டேன். பார்த்துக்கங்க விஜய் அவர்களே. உறவுகளை, இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத கமெண்ட் சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.